வணக்கம் வள்ளுவரே. அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாம நேர்மையா நல்லவனா சிலர் வாழறதுக்கும், ஊர் பணத்தை கொள்ளையடிச்சு அடுத்தவன் பொருளை திருடுறதையே நோக்கமாக கொண்டு சிலர் வாழறதுக்கும் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதுவா அப்பனே, நேர்மையா நல்லவனா வாழணும்னு வைராக்கியத்தோடு வாழ்கிறவன் அவனுடைய நெஞ்சில் அறம் தர்ம சிந்தனை குடியிருக்குது. அதனால தான் அவன் வாய்ப்பு கிடைச்சாலும் அடுத்தவன் பொருளை கவர்றது பாவம்னு நினைச்சு ஆசைப்படாமல் இருக்கான். ஆனால் கள்ள மனம் படைத்த மனதில் வஞ்சகம் மட்டும்தான் இருக்கு. அதனால எப்படா அடுத்தவன் பொருளை அபகரிக்கலாம்னு எப்பவும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கான். இதைத்தான் அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவுன்னு கள்ளாமை அதிகாரத்தில் 288வது குறளாக எழுதி வச்சேன். அடடா, அருமை வள்ளுவரே. அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. தன் மனதில் அறச்சிந்தனை இருக்கிறவன் வாய்ப்பு கிடைச்சாலும் அடுத்தவன் பொருளை கவர மாட்டானும், மனதில் வஞ்சகெண்ணம் இருக்கிறவன் எப்படா அடுத்தவன் பொருளை ஆட்டையை போடலாம்னு இருப்பான்னு எங்களுக்கு எடுத்து சொல்லி நம்ம மனதில் வஞ்சக எண்ணம் இல்லாமல் அறச்சிந்தனையை வளர்த்துக்கணும்னு அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.